கண்ணியமானவர்களே, துஆ கபூல் ஆகுவதற்கான இந்த ஒரு நாளை விட சிறந்த ஒரு நாள் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பிற்குரிய ஆஷுராவுடைய தினத்தில் தான் நாம் இருக்கிறோம். இந்த ஒரு தினத்தில் நம்மினுடைய செல்வத்தில் பொருளாதாரத்தில் பரக்கத்து ஏற்பட இன்னும் அடுத்த ஆஷுரா வரை நம்மினுடைய ரிஸ்க் தட்டுப்பாடின்றி நமக்கு வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான நபி அவர்கள் ஓதிய திக்ர் ஒன்றை தான் இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வினுடைய கிருபையினால ஆஷுராவுடைய தினத்தை நாம் இன்னும் சில மணி நேரங்களில் அடைய போகின்றோம். இப்படிப்பட்ட இந்த ஒரு தினத்தில் உங்களுக்கு மிக பெரும் தேவைகள் நிறைய இருக்கும். நிறைய ஒரு விஷயம் மீது விஷயத்தின் மீது ஆசைப்பட்டு வச்சுருப்பீங்க. இப்போ ஏதாவது ஒரு விஷயத்தின் மீது நீங்கள் ரொம்ப ஆசைப்பட்டிருப்பீங்க. இந்த ஒரு விஷயம் எனக்கு கிடைக்கவே மாட்டுதே, நான் பிறந்ததுலேருந்து இந்த விஷயம் எப்படியாவது நம்ம சாதிச்சிடணும், இந்த விஷயத்தை எப்படியாவது நம்ம பெற்றணும், இந்த விஷயம் நமக்கு எப்படியாவது நிரந்தரமாக நம்மள்கிட்ட இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தின் மீது ஆசை வைத்திருப்போம். ஆனால் அந்த விஷயம் நடப்பதற்கு எந்த விதமான சாத்தியமும் இல்லாமல் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு தேவையாக இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த ஆஷுரா தினத்தில் அல்லாட்ட இந்த ஒரு திக்கரை ஓதிட்டு நீங்கள் கேட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய தேவைகள் நீங்கள் எதை ஆசைப்பட்டீங்களோ அதை அல்லாஹ் தாலா உங்களுக்கு அப்படியே தந்து விடுவான். இன்னும் அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு நாட்களில் நம்ம இந்த ஒரு அமலை செஞ்சுட்டு துவா கேட்டோம் அப்படின்னா அல்லாஹ் தாலா நம்முடைய துவாவை மறுக்கவே மாட்டான். ஏன்னா ஒரு உலகத்திற்கே தெரிந்த ஒரு உண்மை, ஒரு நபி நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவங்க மீன் வயிற்றில் இருக்கும்போது அல்லாஹ்விடத்தில் பாதுகாவல் தேடின தேடினாங்க. அதற்கு அல்லாஹ் தாலா பாதுகாவல் கொடுத்த ஒரு நாள், மீன் வயிற்றிலிருந்து யூனுஸ் நபியை வந்து வெளியில் எடுக்கப்பட்ட ஒரு நாள் இந்த ஆஷுராவுடைய நாள் தான். இந்த ஒரு நாளில் அந்த யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவங்க ஓதுன திக்ரினுடைய மகிமை, அந்த ஓதுன திக்ரினுடைய பவர் எந்த அளவிற்கு மிகவும் சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறது நம் எல்லோருமே மீன்களாகிய முஸ்லீம்களாகிய எல்லோருமே அறிந்த ஒரு விஷயம். இப்படிப்பட்ட இந்த ஒரு தினத்தில் நாம் சொல்லக்கூடிய இந்த திக்ரை மட்டும் நீங்கள் ஓதுனீங்கன்னா போதும், கண்டிப்பாக உங்களுடைய பொருளாதாரத்தில் அல்லாஹ் தாலா பரக்கத்தை அதிகப்படுத்தி தருவான். உங்களுடைய அடுத்த ஆஷுரா வரை உங்களுடைய ரிசுக்கில் எந்த விதமான தட்டுப்பாடுமே இல்லாமல் ரிசுக் உங்கள் வீட்டை தேடி வரும். செல்வம் இன்னும் பணம் உங்களுடைய வீட்டை தேடி வரும். பணத்தை நீங்கள் போய் தேட தேவையில்லை, பணம் உங்களுடைய வீட்டை தேடி மலக்குமார்களை கொண்டு வந்து கொட்டி குவிப்பாங்க. அந்த அளவிற்கு அல்லாஹ் தாலா நம்மளுடைய வாழ்க்கையில் மிக பெரும் பரக்கத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவான். இந்த ஒரு திக்ரை செய்கிறதுனால மூன்று பலன்கள். ஒன்று, நம்மளுடைய தேவை ஆசைப்பட்ட விஷயம் நிறைவேறும். இரண்டாவது, நம்மளுடைய துவா எதுவாக இருந்தாலும் அந்த துவா கபூலாக்கப்படும். மூன்றாவது, நம்மளுடைய பொருளாதாரத்தில் செல்வத்தில் ரிசுக்கில் அபிவிருத்தி ஏற்படும். அந்த திக்ரு என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படின்னா, இன்ஷால்லா நாளை இன்றைய இரவு காலை நோன்பு வச்சுருங்க. ஆஷுராவுடைய நோன்பு வச்சுருங்க. ஆஷுராவுடைய நோன்பை வச்சுட்டு அந்த ஆஷுராவுடைய தினத்தில் இரண்டு நோன்பு வைப்பீங்க. அந்த இரண்டு தினங்கள்லையும் ஐந்து நேர தொழுகைகள் தொழுகுவீங்க. அந்த ஐந்து நேர தொழுகைக்கு பின்பும் கொஞ்சம் கூட சிரமம் பார்க்காம உங்களுடைய ஆசைப்பட்ட அந்த விஷயம் நிறைவேறணும், உங்களுடைய தேவை நிறைவேற்றப்பட வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சிரமம் ஏற்படாமல் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் இந்த ஒரு திக்ரை ஆயிரம் ஆயிரம் முறை ஓதுங்க. ஆயிரம் ஆயிரம் முறை ஓதுங்க. ஆயிரம் ஆயிரம் முறை ஓதி அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய தேவைகளை கேளுங்க. இன்னும் உங்களுடைய ரிசுக்கிற்காகவும், இன்னும் உங்களுடைய பொருளாதாரத்திற்காகவும், இன்னும் உங்களுடைய கடன் பிரச்சனைகளுக்காகவும் அல்லாஹ்ட்ட நீங்கள் கேளுங்க. அப்படி என்ன திக்ரை ஆயிரம் தடவை ஓத வேண்டும் அப்படின்னா நம்ம எல்லோருக்கும் தெரிந்த ஒரு திக்ரு தான் லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் லாலிமீன் என்ற இந்த ஒரு திக்ர். இதை தான் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் ஆயிரம் ஆயிரம் முறை, ஐந்து நேர தொழுகைக்கு பின்பு நம்ம ஏதோ ஆயிரம் ஆயிரம் முறை ஓதுனோம்னா ஒரு நாளைக்கு ஐயாயிரம் தடவை ஓதிடுவோம். இரண்டு நாளைக்கு பத்தாயிரம் தடவை. அந்த பத்தாயிரம் தடவை நம்ம ஓதிட்டு அல்லாட்ட கேட்கும்போது அல்லாஹ் தாலா நம்ம கேட்கக்கூடிய அந்த விஷயத்த, நம்ம அந்த கேட்கக்கூடிய தேவையை கொடுப்பதற்கு அல்லாவே வெக்கமாயிருவான், வெக்கப்பட்டுருவான். இந்த அடியான் இவ்வளோ இவ்வளோ தூரம் ஓதி நம்மள்கிட்ட கேட்டானே, இவ்வளோ தூரம் ஓதி நம்மள்கிட்ட கேட்டாளே, அவளுக்கு அவளுக்காக வேண்டி அவங்களுக்காக வேண்டி நம்ம வந்து அவங்க தேவையை நிறைவேற்றி கொடுக்கலையே, இந்த அடியானுக்கு தேவையை நிறைவேற்றி கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா கண்டிப்பாக உங்களுடைய துஆக்களை கபூலாக்குவான். ஆக கண்ணியமானவர்களே, நீங்கள் எந்த ஒரு விஷயத்தின் மீது ஆசையை வைத்திருந்தாலும் சரி, நீங்கள் எதை அடையணும்னு நீங்கள் நினச்சாலும் சரி, அல்லது இன்னும் உங்களுடைய பொருளாதாரத்தில் செல்வத்தில் பரக்கத்து ஏற்படணும்னு சரி, இந்த ஒரு அமலை இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கும் நாளைக்கும் செய்யுங்க. அல்லாஹ் தஆலா இந்த ஒரு அமலை யார் யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவர்களினுடைய துஆக்கள் அங்கீகரித்து அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி அவர்களுடைய செல்வத்தில் பொருளாதாரத்தில் அல்லாஹ் தஆலா மிக பெரும் பரக்கத்தை ரஹ்மத்தை பொழியச் செய்வானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாம்.